om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த முருகனின் வாக்கை நீ கேட்டு விட்டாலே நாளைக்கு நிச்சயமாக நீ நினைச்சது உன் வாழ்க்கையில மிகச் சிறப்பாக நடந்து முடிஞ்சிடும் என் செல்லமே. எத்தனையோ பல நல்ல காரியங்களை செய்த என் அன்பு பிள்ளையான உனக்காகவே தான் இப்போது இந்த பதிவை உன் கண்கள்ல காட்டுனேன். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் நல்ல எண்ணங்களோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சதால தான் இப்போது அதற்குரிய பலனாக உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுக்க வந்திருக்கேன். எப்போதும் உன் உள்ளம் இதே போல தூய்மையானதாக, சுத்தமானதாக, ஒளி நிரம்பியதாக இருக்கட்டும். நல்ல மனசுள்ள உனக்காகவே உன் வீட்டில் அமைதியும் ஆரோக்கியமும் செழிப்பும் வரும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாமே கரைந்து போகும்படி இன்று இரவோடு இரவாக அத்தனை விஷயங்களையும் இந்த murugan சரி செய்ய போறேன். நாளையிலிருந்து உன் வாழ்க்கை ஜொலிக்க போகுது. இந்த அப்பா முருகனின் தீப ஒளி எப்போதும் உன்னை வழிநடத்தும் என் செல்வமே. உன் இதயம் முழுவதும் மகிழ்ச்சி நிறையும்படியும் நீ நல்லா ஆரோக்கியமா சந்தோஷமா வாழும்படியும் இந்த murugan உனக்கு துணையா நிக்க போறேன். எப்போதும் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். பிரச்சனைகளை நினைச்சு துன்பத்தில் மூழ்கவும் வேண்டாம் என் செல்வமே. இன்பமோ துன்பமோ அதுல மூழ்கிடாம மேலாக்கிலேயே மிதக்க கத்துக்கணும். வாழ்க்கைங்கிறது ஒரு அலைதான். அதை கடந்து நீ மிதக்க கத்துக்கிட்டீன்னா அமைதி கண்டிப்பாக உன் வாழ்க்கையில எப்போதும் இருக்கும். உன்னுடைய இந்த வாழ்க்கையே நானும் பிரபஞ்சமும் உனக்கு கொடுத்த பரிசுகள் தான். இதை மகிழ்ச்சியோடு ஏத்துக்கிட்டு அனுபவி. உன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் நான் கலந்து இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். என் அருளும் ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என் செல்வமே. நீ மனசார என்னை நம்பி செய்யும் எல்லா காரியங்களிலும் இந்த murugan கண்டிப்பா உனக்கு வெற்றியை தான் கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்குவேன். உன் உள்ளத்தில் நீ எதிர்பார்த்த அத்தனை காரியங்களிலும் நான் உனக்கு வெற்றியை ஆசீர்வதிப்பேன் என் செல்வமே. எப்போதும் மன மகிழ்ச்சியோட இரு. நான் உன்னுடைய உண்மையான எண்ணங்களிலும் தூய முயற்சிகளிலும் கலந்து இருப்பேன். நம்பிக்கையோடு நீ செய்கிற எல்லா காரியங்களிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து ஒளியை நிரப்புவேன் என் செல்வமே. இன்று முதல் நீயே சற்றும் எதிர்பாராத சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்ல நிகழ்வுகளை உனக்காக உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுக்க போறேன். இன்றிலிருந்து உன் வாழ்க்கை வெளிச்சம் நிறைஞ்சதாக மாறிடும் என் செல்வமே.
நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தீனா இந்த murugan நானும் உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனசுல வரக்கூடிய ஒவ்வொரு நல்ல எண்ணங்களையும் நிறைவேற்றி கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து உன் கனவுகளை நனவாக்கி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில எல்லா மங்களங்களும் கிடைச்சு மன நிம்மதியோட மன நிறைவோட நீ மகிழ்ச்சியோட வாழும்படி செய்வதற்காக தான் இன்று இரவோடு இரவாக என்னுடைய வார்த்தைகளை கேட்கச் சொன்னேன் என் செல்வமே. இப்போது நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டமும் உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் கடந்த பிறவிகளின் கர்ம வினைகளால உருவானதுதான். ஒரு மனிதன் விதைத்ததை அறுப்பான் என்பது போல உன் செயல்களுக்கான பலனை இப்போ நீ அனுபவிச்சிட்ட. உன் வாழ்க்கைய யாரும் வந்து கெடுக்கவோ உன்னை துன்புறுத்தவோ முடியாது. இந்த முருகனே உன்னை வழிநடத்தி நெறிப்படுத்தி உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். என்ன நடந்தாலும் நீயும் வருத்தப்பட வேணாம், அடுத்தவங்களையும் குறை சொல்ல வேணாம். உன் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு துன்பத்தையும் போக்கி உனக்கான இன்பத்தை மிக பெரிய அளவுல நான் கொடுக்கிறேன். எப்போதும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு. நீ செய்கிற எல்லா காரியங்கள் மூலமாகவும் உனக்கு நன்மை உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ தவறு செய்தா அது சரியா செய்யக்கூடாது, தவறே செய்யக்கூடாதுன்ற எண்ணம் உனக்குள்ள மறுபடியும் எப்போதும் வரும்படி நீ பார்த்துக்கோ. எல்லா மனிதர்களும் தப்பு செய்வாங்க, ஆனா தவறு செய்யக்கூடாதுன்ற சிந்தனை மறுபடியும் அவர்களுக்கு வராத காரணத்தாலேயே பல பேர் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என் செல்ல பிள்ளையான நீ என்ன செஞ்சாலும் இந்த murugan பார்த்துக்கிட்டே இருப்பேன்ற எண்ணம் உனக்குள்ள வந்துட்டாலே நீ அனைத்தையும் சரியாக செய்து விடுவாயல்லவா? முருகா முருகா நீ என் நாமத்தை சொல்லிட்டு இப்போது நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளைய விடியல் உனக்கு நல்விடியலாக அமையும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உனக்குள் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ செய்கிற ஒவ்வொரு செயலிலும் உன் எண்ணத்திலும் பேச்சிலும் இந்த murugan கலந்து இருப்பேன். நீ எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. சிக்கல்களும் பிரச்சனைகளும் தானாக உன்னை விட்டு விலகி போயிடும். நீ எப்போதும் எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம் என் செல்வமே. கர்மாக்கள் எந்த வகையிலும் உன்னை தண்டிக்க நான் விடமாட்டேன். கண்டிப்பா நீ அனுபவிச்ச கஷ்டங்கள் மூலமாகவே உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான ஒளியை கொடுக்க போறேன். நீ பிறவி எடுத்ததின் நோக்கம் நிறைவேறப் போகுது. என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. யாருமே உன்னை புரிஞ்சுக்கலைனாலும் இந்த murugan உன் கூடவே இருந்து உனக்கான விஷயங்களை சிறப்பாக நடத்தி முடிப்பேன். உன் மனசை புரிஞ்சுக்கிட்ட இந்த murugan மற்றவர்களையும் உனக்கு சரியானவர்களாக நீ நினைச்சதை செய்யக்கூடியவர்களாக மாற்றி காட்டுறேன்.
காலமும் நேரமும் சரியா வந்துருச்சுன்னா இது எல்லாமே தானாவே சரியாயிடும். உன்னை குறை சொன்னவங்கெல்லாம் ஒரு நாள் அமைதியாக மாறி போவார்கள். உன் அமைதியே என் அருளுக்கான அடையாளம். என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் எதுக்காகவும் கண்ணீர் விடாதே. உன் கண்ணீரையே நீ பொறுமையாக மாத்து. பொறுமையா இருந்தீனா நீ வலிமை பெறுவாய் என் செல்வமே. நீ விடும் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் உன்னோடு ஓடிக்கிட்டே தான் இருக்கு. உன் வாழ்க்கையும் என் ஆசீர்வாதத்தின் வழியில் தான் செல்கிறது. அதனால நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கை எப்போதும் எல்லாருக்கும் சுலபமாகவும் நேரானதாகவும் இருக்காது என் செல்வமே. சில சமயம் உன் வாழ்க்கையில கூட துன்பங்களும் சோதனைகளும் இழப்புகளும் தோல்விகளும் வரத்தான் செய்யும். ஆனா அதுக்காக வாழ்க்கை அப்படியே இருந்து விடாது. வேரிலிருந்து புது கிளைகள் முளைப்பது போல உன் வாழ்க்கையும் நீ புதிதாய் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டமும் கண்டிப்பாக உன்னை வலிமையாக்கும். உன்னுடைய ஒவ்வொரு தோல்வியையும் முடிவுக்கு கொண்டு வந்து வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுப்பதற்காகவே இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. துன்பம் எந்த வகையிலும் உன்னை சோதிக்காத அளவுக்கு இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும் அளவுக்கு இந்த murugan அருள் செய்யத்தான் இரவு நேரத்தில் உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில எப்போ என்ன நடந்தாலும் கூட நீ மனசை உறுதியாக வச்சுக்கிட்டீன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை மலரச் செய்து மகிழ்ச்சியையும் கட்டாயம் நான் கொடுக்குறேன். கவலையாலும் குழப்பத்தாலும் இனிமே நீ கலங்கி நிற்க கூடாது. உனக்கு யாருமே துணையாக இல்லைனாலும் இந்த murugan உனக்கு நிழலாக உன் கூடவே தான் இருப்பேன். துன்பம் தாங்க முடியாத அளவுக்கு வந்தாலும் அது உன் மன வலிமையை பரிசோதிக்கும் ஒரு விஷயம்னு நினைச்சு கடந்து வர தயாராகு. தன்னம்பிக்கையோட நீ இருந்தீனா உனக்காக அந்த துன்பத்தையும் துயரத்தையும் நானே துரத்தி அடிச்சிடுவேன் என் செல்வமே. நிதானம் எப்போதும் உனக்கான ஆயுதமா இருக்கட்டும். நிதானத்தோடு தெளிவோடு கூடிய பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் உனக்கான நல்லதையெல்லாம் இந்த murugan நானே நடத்தி கொடுத்துருவேன். உன் மூச்சின் ஒளியில் முருகா என்ற நாமம் ஒலிக்கட்டும். அந்த நாமமே உன் வாழ்க்கைக்கான ஒளியை பரப்பி விடுவேன் செல்வமே. உனக்கு ஏன் மேல எந்த அளவுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குன்னு எனக்கு தெரியும். இறைபக்தியும் கடவுள் பக்தியும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உன்னை எந்த மாயையும் நெருங்காம மனசை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீயும் நம்பிக்கையை உறுதியாக வைத்து கொள்ளும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். நீ தேவையில்லாம கண்டதையும் நினைச்சு கவலைப்பட்டு துன்பங்களுக்குள் துவண்டு போகாதே. நடப்பது எல்லாமே உன் நன்மைக்காக தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ.
நீதான் உன்னை முழுமையாக புரிஞ்சுக்க கத்துக்கணும். என் மீது நீ வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு பலனாக இந்த murugan உன் விருப்பங்களையும் தேவைகளையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உன் மனக்குழப்பம் உனக்கான விஷயங்களை செய்ய விடாம தடுத்துடும். அதனால எந்த விதத்திலும் எந்த வேலையிலும் எந்த விஷயத்திலும் எப்போதும் நீ மனக்குழப்பம் கொள்ளாம தெளிவாக இருக்க கத்துக்கோ. என் அருளால உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை நான் நல்லபடியா நடத்தி முடிக்கிறேன். துன்பத்திலும் துயரத்திலும் தவித்த உனக்காக உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நான் கொடுக்கிறேன். நீ முன்னேறுவதை பார்த்து மற்றவர்கள் மனம் கலங்கினாலும் அது உனக்கு எந்த விஷயத்திலும் தடையா இருக்காது. நீ இன்னும் இன்னும் முன்னேறி வாழ்க்கையை சிறப்பா ஜெயிச்சு நிப்பாய் என் செல்வமே. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஊக்கத்தை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு முன்னேற தயாராகு. உன் முயற்சியும் திறமையும் உன் மனப்பாங்கும் கண்டிப்பா உன்னை உயர்த்தும். மற்றவங்க உன்னை பார்த்து பொறாமையோ அல்லது கெட்ட எண்ணமோ கொள்வதின் மூலமாக உனக்கு திருஷ்டி வரவோ அல்லது காரியங்கள் தடைப்படவோ நான் விட்டுட மாட்டேன். கண்டிப்பா எந்த தடையும் இல்லாம உன் வாழ்க்கைக்கான சிறப்பான நல்ல விஷயங்களை நான் வெற்றிகரமா நடத்தி தரேன். உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் முன்னேற்றம் கிடைக்கும்படி நான் செய்றேன். நீயும் எப்போதும் மனசை உற்சாகமா வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியோடும் தைரியோடும் செயல்படு. நீ ஜெயிக்கிறத இங்கு யாராலும் தடுக்க முடியாது. உன் வெற்றி தான் உனக்கான தனித்தன்மை. உன்னுடைய வலிமை உன் குடும்பத்துக்கும் உனக்கும் சேர்த்து நிச்சயமா பெருமையை சேர்த்து கொடுக்கும். இந்த முருகனும் உன்னுடைய நல்லெண்ணங்களுக்கும் நற்செயல்களுக்கும் சேர்த்து வரமாக உன் விருப்பம் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன்.